வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So unofficial voting update. So Vinoth தான் Title Winner. அப்போ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஸோ பாரு வந்து 2ஆம் இடமா, 3ஆம் இடமா, இல்லை 4வது இடத்துக்கு கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க எப்போ வந்து கேம் கொடுப்பாங்க, எப்போ நெகட்டிவ் ஆவாங்க, எப்போ வில்லத்தனம் பண்ணுவாங்க, பாரு எப்போ கம்ருதீனை கவுப்பாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. இப்போ அரோராவை பற்றி அவங்க வியானா கிட்ட பேசுனது, இவங்க ஆதிரை கிட்ட பேசுனதெல்லாம் not acceptable அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஓடுது. நீங்க அவரை லவ் பண்ணலங்கிறீங்க Kamrudin, அப்புறம் ஏன் நீங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைக்கிறீங்க அரோராவும் கம்ருதீனும்? அப்புறம் நீங்க இல்லை இல்லை ரெண்டு பேரும் பேசுங்க பரவாயில்ல அப்படிங்கிறீங்க. ஸோ மாத்தி மாத்தி சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு வேற மாதிரி தான் தோணுது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ பார்வதி அப்படிதான், அவங்கள மாற்றவே முடியாதுங்கிறதுனால தான் அவங்க வின்னராக முடியாது. ஏன்னா மக்கள் மனசுல அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் மாறிக்கொண்டிருக்கும். நேற்று 21% ஓட்டுறவங்க இன்னைக்கு 16% இருக்காங்க, 5% குறைஞ்சிருக்கு. ஆனா வினோத்துக்கு அப்படியே ஸ்டேபிளா இருக்கு, 1% ஏறி இருக்க தவிர குறையல. ஸோ அதுதான் காரணம். ஸோ Vinoth தான் டைட்டில் வினரா, அப்போ பாரு என்னவா இருக்க போறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 50,000 ஓட்டை நெருங்க போறார் Vinoth. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். பார்வதி 2ஆம் இடத்துல இருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யார் வெளியே போக போறாங்கிறத பார்த்துடலாமா? எஃப்ஜே தான் ரொம்ப வீக்கா இருக்காரு. அமீத் கூட கொஞ்சம் மேல போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எஃப்ஜே வந்து 6808 ஓட்டுல இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவையும் சுபிக்ஷாவையும் அமிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சுபிக்ஷாவுமே நான் டைட்டில் வின்னர் டைட்டில் புலம்பிட்டு உட்காந்துருக்காங்க. பட் இதுக்கு மேல அவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்ம கண்டென்ட்டே இல்லம்மா, ஆனா நீங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறது சுபிக்ஷா வந்து ரொம்ப மோசமான இடத்துல தான் இருக்காங்க. 7308 ஓட்டு இருக்காங்க, 10வது இடத்துல இருக்காங்க. எஃப்ஜே வந்து 6808 ஓட்டுல இருக்காரு, 11வது இடத்துல இருக்காரு. இந்த இரண்டு பேருமே சரியான ஆட்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. அமீத் வந்து எஃப்ஜே அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பாட்டு பாடி வினோதோட சேர்ந்து ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு. பட் ஒரு வாரங்கள் தாங்கலாம், அதுக்கு மேல அவர் தாங்க மாட்டார் அப்படிங்கிறது. அதே போலதான் கனியுமே. அமீத் வந்து 7441 ஓட்டுல இருக்காரு. Kani அவர்கள் வந்து 8374 ஓட்டு, கிட்டத்தட்ட 7வது இடமா 8வது இடம், ஆமா 8வது இடத்துல இருக்காங்க. 8374 ஓட்டுல இருக்காங்க. பட் Kani வந்து சமைப்பாங்க, பட் கண்டென்ட் அப்படிங்கிற வைஸ் பார்த்தா பெருசா இல்லைங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களோட அதாவது பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பண்றாங்கன்னு தோணுச்சு. அதனால வந்து அவங்க பெரிய அளவுல ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி தெரியலங்கிறது தான் பார்க்க முடியுது. அதனால Kani அவர்களும் வந்து பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாது. பிரஜன் அவர்கள் 6ஆம் இடத்துல இருக்காரா, 7ஆம் இடத்துல இருக்காரு. Kani 8வது இடம், பிரஜன் 7வது இடம், 8748 ஓட்டு. பிரஜன் ஓரளவுக்கு இந்த தடவை சேவ் ஆயிடுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறது Kani, அமீது, சுபிக்ஷா, எஃப்ஜே தான். இதுல 2 பேர் வெளியாவாங்க. ஏன்னா கண்டிப்பா 2 பேரை வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல பிரஜன் வந்து சாண்ட்ரா விட ஓட்டு கம்மியா இருக்காரு. பட் எப்போனாலும் வெளியில போலாங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்களெல்லாம் ஃபேமிலி வீக் வரைக்கும் ஓட்டிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா அப்படின்னா சிங்கிள் சிங்கிள் எவிக்ஷனா பண்ணிட்டு 12வது வாரம் ஃபேமிலி வீக்கை வச்சுட்டு 12வது வாரத்திலேயே இது பண்ணுவாங்க. இல்லை 12வது வாரம் வந்து இது டிக்கெட்டு ஃபினாலே வச்சு 13வது வாரத்துல ஃபேமிலி வீக் வைப்பாங்க. அது வரைக்கும் ஒரு 12 பேரை ஹோல்டு பண்ணுவாங்க, 4 பேரை வெயிட் பண்ணுவாங்க. 9, 10, 11, 12, 4 பேர். அப்போ அந்த 12 பேர் வந்து ஃபேமிலி வீக்குக்கு இருப்பாங்க. ஸோ அப்படி சிங்கிள் எவிக்ஷனா பண்ணிட்டு 13வது வாரம் 2, மீதி 12 பேர் இருப்பாங்க இல்லையா? 13வது வாரம் 2, 14வது வாரம் 2, ஒரு மிட் வீக் போட்டு மீதி 6 பேர் ஃபைனல் வீக்ல இருப்பாங்க. ஸோ அப்படிதான் இவங்க பிளான் பண்றாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ பிரஜனும் வந்து பெருசா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கண்டென்ட் கொடுக்கல தான். இப்போ எஃப்ஜேவா, சுபிக்ஷா, அமீது, Kani இந்த 4 பேர் யார் வெளியே போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. நம்ம கண்டிப்பா அதை பத்தி நம்ம இன்னும் நிறைய பேசுவோம் பின்னாடி. பட் இப்ப டாப் 6ல இருக்கிற ஆட்களை பார்த்துடலாம். இன்னும் இந்த வாரம் ஓட்டிங் அடிப்படையில் டாப் 6ல வந்து சாண்ட்ரா இருக்காங்க. அதுவும் பெரிய அளவுல எல்லாம் இல்லைங்க, 5.65 தான் அவங்க பர்சன்டேஜ். 8800 ஓட்டுல இருக்காங்க. மீதி எல்லாருமே 5 டிஜிட் ஓட்டுக்கு போயிட்டாங்க. பட் இவங்க 4 டிஜிட்ல தான் இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா அவர்கள் 6ஆம் இடத்துல இருக்காங்க. சாண்ட்ரா வந்து நம்ம முதல் வாரம் அந்த அது பேர் என்ன குறும்படம் வரும்போதெல்லாம் பயங்கரமா எதிர்பார்ப்பு இருந்தது சாண்ட்ரா மேல. ஆனா அது இப்ப நிறைய மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. ஆனால் அது அவ்வளவுதான். அதுக்கு மேல பிரஜன் ஒரு வேளை வெளில போனாருன்னா சாண்ட்ராவுக்கு ஓரளவுக்கு நல்ல ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு 8000 ஓட்டு வாங்கி இவர் ஒரு 8000 ஓட்டு, 16,000 ஓட்டுனா அவர் 2வது இடத்துல இருப்பாங்க, சாரி 3வது இடத்துல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. Kamrudin வந்து லவ் கண்டென்ட்லேயே தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால 5ஆம் இடம் அப்படிங்கிறதே ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் தோணுது. Kamrudin வந்து இப்ப அரோராவோடையும் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பு, பார்வதியோடையும் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி இப்ப நேத்திக்கு வந்து முக்கோண காதலை உடச்சி எடுத்துட்டாங்க. அரோரா நீ வெளியில போயிருன்னு கழுத்து பிடிச்சி வெளில தள்ளிட்டாங்க. அம்மா அது என்னை விட்டுருப்பா சாமி அப்படின்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறதா. இப்ப அந்த அம்மா வந்து எஃப்ஜேவோட அழகா டான்ஸ் ஆடிட்டு ஒரு மாதிரி Kamrudin வெறுப்பேத்திட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பட் இது என்னன்னா இப்ப அரோராவுக்கு வந்து வெளியில ஆள் இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் அவரு எனக்கு தெரிஞ்சு பார்வதியோட அரோராவோட கேரக்டர் ஓகே அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பார்வதி பத்தி நம்ம வெளியில நிறைய அபிப்பிராயங்கள் இருக்கு, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. அதுல Kamrudin வந்து டாப் 5ல இருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம். Kamrudin வந்து டிக்கெட் ஃபினாலே ஜெயிக்கலன்னா டாப் 5ல இருக்கிறது கஷ்டங்கிற மாதிரி இருக்கு. அது பார்வதிக்கு அந்த மாதிரி சூழல் இருந்த மாதிரி இருக்கு. இப்ப Kamrudin அந்த சூழல் இருக்கு இந்த வார ஓட்டிங்ல அப்படின்றத பார்க்க முடியுது. Vikram அவர்கள் வந்து 4ஆம் இடம், 14,311 ஓட்டு வாங்கியிருக்காரு. Kamrudin வந்து 13,478 ஓட்டு. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 900 ஓட்டு தான் வித்தியாசம். ஆனா Vikram 4ஆம் இடத்துல இருக்காரு. Vikram பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டென்ட் கொடுக்குறாருங்க, சூப்பரா கண்டென்ட் கொடுக்குறாரு. ஆனால் அதை தாண்டி அவரை பத்தி யோசிச்சோம் அப்படின்னா இப்ப Kamrudin வந்து லவ் ட்ராக்ல போய் வேற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஆனா Vikram வந்து ரொம்ப தெளிவா கேம் ஆடக்கூடியவர். ஆனால் அவர் ஸ்கூல் டாஸ்க்ல பெருசா சொதப்பிட்டார்.
வியானா மாதிரி நானும் பண்ணியிருந்தா சூப்பரா பண்ணிருப்பேன். வியானா போட்டு கரைச்சி பயங்கரமா திட்டினாரு. நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ தெரியுமா, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா நடந்துக்கிற நீ ஆகும்னு கத்த ஆரம்பிச்சாரு. ஆனா அப்படிதான் நடந்துக்கணுங்கிறது விஜய் சேதுபதி சொன்னப்பறம் தான் புரியுது, ஐயோ நாட்டி ஸ்டூடெண்ட்னா இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. அப்பா அப்படின்னா நானும் நல்லா பண்ணிருப்பேனே அப்படின்னு. ஆனா வியானா பண்ணது அவர் கரிச்சி கொட்டிட்டு இருந்தார் அந்த இடத்துல. ஸோ அவருக்கே அந்த டாஸ்க் புரியல. ஸோ டாஸ்கோட அந்த கீவேர்டு இருக்கு இல்லையா, டாஸ்க் வரும்போது கீவேர்டு அதை ரொம்ப மைனூட்டா கவனிக்கிறதுக்கு தான் பண்ண முடியும். அது அழகா பண்ணாங்க வியானா. ஆனா வியானாக்கு ஓட்டு வரலன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் அவங்க இந்த தடவை ஓட்டிங்க்கும் வரல. பட் இருந்தாலுமே Vikram வந்து இன்னும் தெளிவா விளையாடணும். பட் இந்த முறை அப்படி விளையாடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா Vikram கிட்ட நல்ல கேம் எதிர்பார்க்கலாம். இந்த ஜமீன்தார் நடிப்புராய தர்பூஸ் ராஜ்யமா ஏதோ ஒன்று போட்டாங்க. அதுல வந்து கண்டிப்பா Vikram ஓரளவுக்கு ஹோல்டு பண்ணுவாரு. ஏன்னா அவருக்கு பண்ணியே ஆகணுங்கிற ஒரு நிலைமைக்கு இருக்காரு. இல்லைன்னா அவர் வந்து டாப் 5ல வர்றது கஷ்டங்கிற மாதிரி கூட ஒரு சூழல் உருவாகலாம், தெரியல. ஸோ திவ்யா கிட்ட நம்ம எதிர்பார்த்தோம், கிட்டத்தட்ட டைட்டில் வினர் ரேஞ்சுக்கு நம்ம எல்லாம் யோசிச்சோம். ஆனா திவ்யா அக்கா வந்து இன்னும் எதிர்பார்த்தாலும் கண்டென்ட் கொடுக்கலப்பா. பட் இந்த வாரம் இந்த ஜமீன்தார் நடிப்பு ராய தர்பூஸ் ராஜா கேம்ல வந்து சூப்பரா விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி விளையாடாத பட்சத்துல அவங்க மூன்றாவது இடத்தை இழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கிறதுங்கிற மாதிரி தான் கேம் போயிட்டு இருக்கு. ஒரு ஓரளவு ஹோல்டு பண்றாங்க. பட் சண்டை போடுற இடத்துல போட மாட்டேங்கிறாங்க. அப்படி போட்டா பார்வை அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வெள்ளிக்கிழமைக்குள்ள பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெண்டாவது இடத்துல இருப்பாங்க, பார்வை மூணாவது இடத்துல இருப்பாங்க. ஏன்னா 5% தான் ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக பார்வதி. பார்வதி வந்து நல்ல கேமர், நல்ல பிளேயர், நல்ல டாஸ்க் விளையாடுவாங்க, சண்டை போடுவாங்க, அதெல்லாம் ஓகேங்க. பட் பின்னாடி போய் பேசுறது, ஒருத்தர் முதுகுல குத்துறது, இப்ப திவாகரை வந்து அது மாதிரி பேசி பேசி தான் வெளியிலே அனுப்பிச்சு விட்டாங்க. இப்ப Kamrudin அந்த மாதிரி ட்ரை பண்றாங்க. அதே போல அரோரா பத்தி கேவலமா பேசுறது, தனக்கு பிடிக்காத Kani யை பத்தி கேவலமா பேசுறது, இப்படி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் பாருவுக்கு அது அழகல்ல அப்படிங்கிறதான். ஒரு கேமரா அசீமோடலாம் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அசீமோட கம்பேர் பண்ற அளவுக்கு பார்வதி ஏதாவது பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. பேக் பைட்டிங்லாம் அசீம் பண்ணதே கிடையாது. இவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பார்வதி என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்றதுனாலதான் அசீமோட கம்பேர் பண்ணாதீங்க தயவு செய்து அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ பார்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. ரெண்டாவது இடத்துல இருந்தாலுமே முதல் இடத்தை நோக்கி நகரம்னா கிட்டத்தட்ட 8%, இந்த பக்கம் ஒரு 4, அந்த பக்கம் ஒரு 5, 9% வித்தியாசத்துல இருக்காரு Vinoth. ஸோ அவர் நெருங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ Vinoth தான் டைட்டில் வின்னரா அப்போ பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாரு ரெண்டாவது இடம் இல்லைங்க, மூணாவது இடத்துக்கு போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களோட கேம் அவ்வளவு மோசமா தான் இருக்கு. ஆனா Vinoth ஏன்பா அவர் என்ன பிஆர் ஓட்டா அப்படின்லாம் கேட்கறாங்க. பிஆர்லாம் ஓட்டே போட முடியாதுங்க. பட் ஒரு மனிப்புலேட் பண்ணலாம். பட் ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பாருக்கு தான் நிறைய பிஆர்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. இன்ஸ்டாலே அப்படிதான் இருக்கு. திவ்யாவுக்கும் இருக்காங்க, பாருக்கும் இருக்காங்க, Vikram உக்கு இருக்காங்க, Kamrudin கூட இருக்காங்க. ஆனா Vinoth க்கு இருக்காங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் இல்லை. பட் Vinoth க்கு தானாக வந்த கூட்டம் தான் வந்திருக்கு, தானா சேர்ந்த கூட்டம் தான். Vinoth க்கு தானா சேர்ந்த கூட்டம் தான் இருக்காங்க அப்படிங்கறத உண்மை. அதனாலதான் அவர் 25% ஓட்டுல இருக்காரு. ஆனா அது அதிகமாகவே தவிர குறையாதுன்னு நான் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஏன்னா Vinoth தான் டைட்டில் வின்னருங்க. அவர் 29% வாக்குகள் வரும் ஃபைனல் வீக்ல அப்படின்னு சொல்லி நான் கெஸ் பண்ணேன். திவ்யாவுக்கு வந்து 24ன்னு சொன்னா, பட் அது இன்னும் குறையலாம். பட் பார்வதி 19 சொன்னா அவங்க 16 தான் எடுத்திருக்காங்க. அது இன்க்ரீஸ் ஆகும். பட் எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து 21ல இருந்து 24% ஃபைனல் என்னுடைய கணிப்பு. நான் அதெல்லாம் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் முன்னாடி. Vinoth க்கு வந்து 25 29னா இப்போ 25 வந்துட்டாரு. 29% வாக்குகள் அதுக்கு மேலதான் போகும்போது தவிர குறையாது. என்னோட ஆவரேஜ் அந்த இதை கொண்டு சொல்லியிருக்கேன். Vikram உக்கு வந்து 18% வாக்குகள் சொன்னா, இப்போ Kamrudin க்கு 14% சொன்னேன். ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்துருவாங்க. ஃபைனல் வீக் வரும்போது கிட்டத்தட்ட அதெல்லாம் வந்துடும். ஆனா Vinoth தான் Title Winner அப்படிங்கறத வந்து நீங்க நம்பித்தான் ஆக வேண்டும், வேற வழியே கிடையாது. ஏன்னா he will be the title winner அப்படிங்கிறத சொல்றேன். பட் பாரு வந்து இன்னும் கொஞ்சம் சூடா விளையாண்டாங்கன்னா பண்ண முடியும். பட் அது அந்த அளவுக்கு மாறுமா அப்படிங்கிறது தெரியாது, போக போக பார்க்கலாம். So thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.